பானாவரம் பகுதியில் இந்திய வளர்ச்சி இயக்கம் சார்பில் பெண் பிள்ளைகளுக்கான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பதக்கம், சான்றிதழ்கள் ஆகியவை வழங்கப்பட்டது. இந்திய வளர்ச்சி இயக்கம் சார்பில் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் ஏழை மாணவ மாணவிகளை கண்டறிந்து அவர்களுக்கு மாலை நேர கல்வி மற்றும் விளையாட்டு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. அதில் கபடி, தொடர் ஓட்டம், கோகோ, தடகளம், உயரம், நீளம் தாண்டுதல் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுகளை பயிற்சியாளர்கள் கொண்டு பயிற்சி அளித்து வந்தனர். இந்நிலையில் பானாவரம் அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளி விளையாட்டு மைதானத்தில் மாவட்ட அளவிலான போட்டிகள் நடைபெற்றது. இதில் 39 பழங்குடியினர் மாணவிகள் உட்பட 150 மாணவிகள் கலந்து கொண்டு கபடி, 400 மீட்டர் தொடர் ஓட்டம், கோகோ, தடகளம், உயரம், நீளம் தாண்டுதல் ஆகிய போட்டிகளில் விளையாடினர். இதில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பானாவரம் காவல் ஆய்வாளர் விஜயலட்சுமி, மாவட்ட துணைச் செயலாளர் துரைமஸ்தான், இந்திய வளர்ச்சி இயக்க மாநில திட்ட இயக்குனர் சுமதி ஆகியோர் கலந்து கொண்டு விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பதக்கம், சான்றிதழ், கேடயம் வழங்கினார்கள். இதில் மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர் வரலட்சுமி, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் நரசிம்மன் மற்றும் மாணவிகள் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
அதுலேருந்து தொடர்ந்து பயிற்சி எடுத்து கொஞ்சம்.
நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டு வந்திருக்காங்க. நான் காலையில் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் பார்த்தோன்னு வச்சிங்களேன், நம்முடைய மாவட்ட ஆட்சித் தலைவர் யாருன்னு பார்த்தோன்னா பெண்ணுன்னு சொல்லியிருந்தோம். யார் அதிகாரின்னு பாருங்க, சட்டம் ஒழுங்குக்கு நம்ம மேடம் தான், பெண்கள் தான். அவங்க படிச்சு வளர்ந்ததுனால தான் இப்ப இந்த நிலைமையில இருக்கிறாங்க. எவ்வளவு பேரா இருந்தாலும்.
உங்களுக்காக அவங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணி வந்து நம்மள மாதிரி அவங்களுக்கும் ஸ்போர்ட்ஸ்ல அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கனால தான் அவங்கள மாதிரி உங்களையும் உருவாக்கணும் அப்படின்ற ஒரு இதுக்கு வந்திருக்காங்க பாருங்க. அதுக்காக ஃபர்ஸ்ட் உங்க எல்லாருக்குமே என்னோட வாழ்த்து. பெரிய விஷயம். நாங்கெல்லாம் காலேஜ் படிக்கும்போது படிப்பு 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 உங்களை அனுப்பிச்சு, உங்களை நம்பி அனுப்பிச்சாங்க பாருங்க உங்க பேரண்ட்ஸ், அவங்களுக்கும் பாராட்டுறேன்.
Hemaprabha Govindangal. Second place Jeevitha. பக்கம் பிளாக்.
இப்படி பாருமா.